பச்சை வண்ண பட்டாடை உடுத்தி அருவிகளை அழகிய கூந்தலாய்க் கொண்டு மலைகளின் அரசியாம் உதகையின் மடியில் தவழும் கோமகளாம் கோவையின் அருகிலிருக்கும் அன்பு தோழியாம் சூலூரின் குளிர்ச்சியான இரு குளங்களின் நடுவே குடிகொண்டிருக்கும் சூலூர் அருள்மிகு தையல்நாயகி உடனமர் ஸ்ரீ வைத்தியநாத சுவாமி திருக்கோவில் உருவான விதம். சூரலூர், அரியபிராட்டி நல்லூர் என்று 9ஆம் நூற்றாண்டில் அழைக்கப்பட்ட இன்றைய சூலூரின் கண் சோழ அரசன் கரிகாலன் போர்க்காலங்களில் வீரர்கள் வந்து தங்கியிருந்து ஈஸ்வரனின் திருமேனி என்று அறியாமல் சிரசின் மீது வைத்து மூலிகை இலைகள் அரைத்து உடலில் ஏற்பட்ட காயங்களுக்கு மருந்திட்டு குணமடைந்தனர். போர்க்களத்தில் உடனிருந்த அரண்மனை வைத்தியரால் இது சிவனின் திருமேனி என்று அறியப்பட்டு சுயம்பு திருமேனியை காவலர்கள் மூலமாக வெளிக்கொண்டு வந்து மன்னரால் சிவக்குடில் அமைத்து வழிபடத் துவங்கினர். வைத்தியலிங்கமுடையார் என்ற திருநாமம் சாற்றி கற்றளி கோவிலாக கட்டி கும்பாபிஷேகமும் செய்வித்து பல்வேறு நிபந்தங்களை கோவிலுக்கு அளித்ததாகவும் கொங்கு நாட்டில் அவன் கட்டிய 36 பெரிய சிவாலயங்களில் ஒன்று எனவும் தமிழ்நாடு அரசின் 1950ஆம் ஆண்டு வெளியீடான சோழன் பூர்வ பட்டயம் என்ற நூல் தெரிவிக்கின்றது. தொடர்ந்து 1168 முதல் 1196 வரை அரசாண்ட மூன்றாம் வீர சோழன் என்பான் இத்திருக்கோவிலில் சிவபூஜை முறையாக நடைபெற வரிக்கொடை அளித்த செய்தியை இன்றைய செலக்கரிச்சல் மாரியம்மன் கோவில் முன்புள்ள தனிக்கல்வெட்டு மூலமாக அறியலாம். தமிழ்நாடு தொல்லியல் துறை வெளியீடான கோயம்புத்தூர் மாவட்டம் கல்வெட்டுகள் தொகுதி 2 என்ற நூல் இதனை உறுதி செய்கின்றது. எனவே இத்திருக்கோவிலின் மூலவர் ஸ்ரீ வைத்தீஸ்வர பெருமான் மிகவும் பழமை வாய்ந்த மூர்த்தியாவார். கற்றளி கோவிலாக இருந்தது காலப்போக்கில் மற்ற கோவில்களைப் போல உரிய இறைவியினையும் ஸ்தாபித்து பரிவார மூர்த்திகளையும் ஸ்தாபித்து இன்றைய கோவிலாக உருவெடுத்துள்ளது. இக்கோவிலை நாகை மாவட்டத்திலுள்ள செவ்வாய் கிரகஸ்தலமான ஸ்ரீ வைத்தீஸ்வரர் திருக்கோவிலுக்கு இணையாக கருதலாம். இன்றளவும் இறைவன் திருமேனியிலே சாற்றிய நல்லெண்ணெய் தீராத நோய் தீர்த்தருளும் மருந்தாகக் கொள்ளப்படுகிறது. மேற்கொண்டு சிவ வைஷ்ணவ ஒற்றுமைக்குச் சான்றாக எக்கோவிலும் இல்லாத வண்ணம் ஸ்ரீ தன்வந்திரி பெருமான் அமிர்த கலசம் ஏந்தி திருக்கோவிலில் துவஜஸ்தம்பத்தில் வடக்கு நோக்கி இருந்து அருள்பாலிக்கிறார். ஸ்ரீ வைத்தியநாத பெருமானும் ஸ்ரீ தன்வந்திரி பெருமானும் மருத்துவர்களாக இருந்து இத்திருத்தலத்திலே அருள்பாலிப்பது மிகவும் அரியது. இங்கு இன்னொரு ஐதீகம், திருமணமாகாத ஆண்கள் பெண்கள் தங்களது கரங்களால் இத்திருத்தலத்தில் அமைந்துள்ள நந்தியம் பெருமானுக்கு எண்ணெய் காப்பிட்டு முறையாக பூஜைகள் செய்து பிரார்த்தனை செய்தால் திருமணம் அமைவது கண்கூடாக காணப்படுகின்ற நிகழ்வு.
பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்தருளவல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயளத்தின் சிலை கைகொண்ட பேரானை புள்ளெருக்கு வேளூரானை போற்றாதே அற்ற நாள் போக்கினனே.